கட்டி அப்படின்ட்டாங்க. ரெண்டு கழுத்துலையுமே ரெண்டு கட்டி ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அப்போ நான் விக்டர் ஐயாட்டன்னு சொன்னேன், ஐயா இந்த மாதிரி இருக்குது, என் மகனுக்கு கட்டி இருக்குது, இப்போ கேன்சர் கட்டின்னு சொல்லிட்டாங்க, அதனால எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ உங்கள் மகன் பேர் என்னன்னு கேட்டாங்க. என் மகன் பேர் சரவணகுமார் அப்படின்னு. அப்போ நான் ஜெபம் பண்ணம்மான்னு சொன்னாங்க. அப்போ ஒரு வருஷமாக மருந்து ஏற்றிக்கிட்டே இருந்தான். அப்போ அவன் குடிக்கவும் செய்கிறான், இந்த நோய் இருந்தும் குடிக்கான். அப்போ ஆண்டவரே இயேசுவா குடிக்காமல் இருக்கணும் அப்படின்ட்டு ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஜெபம் பண்ணிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் கிட்ட ஆச்சு. அவனும் மருந்து ஏற்றி மருந்து ஏற்றி வந்துக்கிட்டு இருந்தான். அப்போ அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் எனக்கு ஒரு 6-7 மாதமாக எனக்கு நல்ல உடலில் நலம் இல்லை, ரொம்ப சுகமில்லாமல் இருந்தேன், நடக்கவும் முடியலை, அதனால் வரவே இல்லை. இன்றைக்கி ஆண்டவர் கிருபையினால இன்றைக்கி கண்டிப்பாக போயே திரும்ப நேற்று ராத்திரி ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இயேசுப்பா நாளைக்கு ஜெபத்துக்கு நான் போகணும், கண்டிப்பாக நான் போகணும், எனக்கு நல்ல தீர்க்க தரிசனமான நோய் இல்லாத அளவுக்கு நடக்க தெம்ப கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அதே போல் ஆண்டவர் எனக்கு நல்ல ஜெபத்தை கொடுத்தாரு.
ஆமென்.
சர்ச்சுக்கு வந்த உடனே மகன்கிட்ட போன நிச்சயமாக ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரி நோய் சுகமாயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. கட்டியே இல்லை, நல்ல கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்ல சுகத்தை கொடுத்துட்டாங்க.
ஆமென்.
அதனால் நீங்கள் எதுக்கு பயப்படாதீங்க.
ஸ்தோத்திரம்.
வந்து உட்கார்ந்து 5 நிமிஷத்தில் எனக்கு உடனே எனக்கு அந்த செய்தி வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாகவும் ஒரு இதாகவும் அற்புதமாகவும் இருந்துச்சு.
ஆமென்.
ஆண்டவர் விக்டோரியா ஜெபம் பண்ண ஜெபத்துக்கு, பாமா ஜெபம் பண்ண ஜெபத்துக்கு நான் பேரெழுதி கொடுத்துருந்தேன், அவங்க ஜெபம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஜெபம் பண்ண ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு எனக்கு நல்ல சுகத்தை மகனுக்கு கொடுத்ததுக்கு கோடானு கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.